Welcome to Thandarai chutties. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், கண்ணு மூக்கெல்லாம் வச்சு கோதுமை மாவு வச்சு கலகலா. பேரே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க இன்றைக்கி நம்ம இந்த கலகலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கோதுமை மாவு தான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தியும் கூட. கோதுமை மாவை நல்லா ஜலிச்சுட்டு உப்பு சேர்த்து தண்ணி மட்டும் சேர்த்து பிசையணும். எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. தண்ணி உப்பு மட்டும் சேர்ந்து நம்ம சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பசைஞ்சு வச்சுக்கணும். மாவெல்லாம் உருண்டை பிடிச்சாச்சு. சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கிட்டா தான் நம்மளுக்கு உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஃபேன் காற்றுலையும் காஞ்சி போயிடும். ஒரு உருண்டை வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் எடுத்து நம்ம குண்டானில் வச்சு மூடி வச்சிடலாம். வாங்க, இந்த மாவு வந்து சின்னதாக அப்படியே குச்சி மாதிரி உருட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். உருட்டிட்டு காட்டுறேன் இருங்க. பாயில் சரியாக தெரியுதா இல்லையான்னு தெரியலங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீள நீளமாக உருட்டி வச்சுக்கணும். பாதி மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டிட்டா கொஞ்சம் வேகமாக வேலையாகும். இந்த மாதிரி இதே சைஸில் இங்கே பாருங்கள், இந்த சைஸில் நீளமாக. இந்த ரெசிபி வந்து பாயில் தான் செய்யணும். என்னங்கக்கா பாயில் செய்கிறீங்களேன்னு சொல்லி யாரும் கமெண்டில் கழுவி ஊற்றிடாதீங்க. ஏன்னா இது புது பாய் தாங்க. பாருங்கள், புது பாய் தான் இது. இதுக்குன்னு தனியாக நம்ம ஒரு பாய் தனியாக வச்சிடணும். அந்த பாயில் தான் நம்ம செய்கிறோம். நீங்கள் அதுக்குள்ளே தூங்குற பாயில் ஏன் ரெசிபி செய்கிறீங்கன்னு சொல்லிடாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு வாங்க உருட்டுறதை காட்டுறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி எடுத்துட்டு வாங்க கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அப்படியே உருட்டிடணும். பாருங்க, பாய் வந்து இந்த நீட்டில் போடணும். நம்ம வந்து இந்த நீட்டில் போடக்கூடாது, நீட்டு வாக்கில் போடக்கூடாது. இந்த சைடு, இந்த எப்படி சொல்கிறது, இந்த நீல வாக்கில் போட்டுட்டு மாவு எடுத்து நம்ம இந்த வாக்கில் சுற்றுனீங்கன்னா இப்படி அழகாக வரும், சங்கு மாதிரி ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி திரட்டி வச்சுட்டாங்க பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி ரொம்ப அழுத்தியும் தேய்க்காதீங்க. அப்படியே லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே சங்கு மாதிரி வரும். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு சர்க்கரை ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னு சொன்னால் சர்க்கரை பாகில் போடலாம். நம்மளுக்கு ஸ்வீட் வேணான்னு சொன்னால் மிளகா பொடியும் சால்ட் உப்பும் போட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இது ரொம்பவே ஃபேவரெட்.
பாருங்க, இது ஒன்றோட ஒன்று ஒட்டாது, அவ்வளோதான். அப்படியே ஒட்டிட்டாலும் எண்ணெயில் போட்டால் சரியாக போயிடும். பாயில் உருட்டுனா இந்த மாதிரி டிசைன் கிடைக்கும் நம்மளுக்கு. இங்கே பாருங்கள், டிசைன் டிசைனாக இருக்கும் பார்த்தீங்களா? ரொம்ப நிறைய உருட்டுற வரைக்கும் வச்சுன்னு இருக்க வேணாம். இதை உருட்டி உருட்டி டக்குன்னு நம்ம எண்ணெய் காய வச்சு எண்ணெயில் போட்டுடலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ ஓரளவுக்கு உருட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பு அடுப்பில் தான் போட போகிறோம். வாங்க அடுப்பு பற்ற வச்சுட்டு வந்துடலாம். வாங்க போயிட்டு அடுப்பு பற்ற வைக்கலாம். இதுதான் எங்கள் அடுப்புங்க பாருங்கள். இந்த அடுப்பு நானே போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெட்டை அடுப்பு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் எங்கள் அடுப்பு. அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து நான் கனமான ஒரு வாணலியை வைக்கணும். கனமான ஒரு வானல் வச்சாச்சு. இதெல்லாம் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றி வச்சு நான் இன்றைக்கி வந்து நம்ம ரேஷன் கடையில் வாங்கின பாம் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காயிட்ட வாங்க மறுபடியும் போயிட்டு இருக்கிற மாவெல்லாம் உருட்டிட்டு வரலாம். எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இங்கே பாருங்க, உருட்டி வச்சாச்சு. இப்போ பிடிச்சின்னு இருக்குது. நம்ம எண்ணெயில் போட்டதும் பிரிஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் இருங்க. கை சுடுது, அப்படியே பிளேட் வழியே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது போட்டதுமே கரண்டி எதுவுமே விட்டு கிண்டாமல் அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுறலாம். வெந்ததுக்கப்புறம் தானாகவே பிரிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம கரண்டி விட்டு கிளறுனா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராகவே வரும். அடுப்பு வேகமாக தான் எரியுது, சீக்கிரமாக வெளியாகிடும். போட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி கரண்டியை வச்சு கிண்டி பார்க்கலாங்க. பார்த்தீங்களா, ஒன்றோட ஒன்று ஒட்டி நின்றுது இல்லையா? இப்போ பாருங்கள், ஒட்டாத தனி தனி தனியாக வந்துடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வெந்து ஒரு ப்ரௌன் கலரில் வரும். அந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். இந்த அளவுக்கு செவரணும். செவந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்துடலாம். சத்தம் எப்படி கேட்குது பாருங்க, கலகலன்னு கலகலன்னு கேட்கறதால தான் இதுக்கு பேர் கலகலான்னு பேர் வந்துச்சான்னு தெரியல. இங்கே பாருங்கள் சத்தத்தை, இதுதான் கலகலா, அதான் கலகலன்னு சத்தம் வருது. எடுக்கிறியா? சர்க்கரை பாகு வந்து கேஸ்லேயே வச்சு மெல்ட் பண்ணியாச்சு. ஏன்னா இது தூசியெல்லாம் இருக்குல்ல, அது தூசியெல்லாம் போகிறதுக்காக கரைஞ்சிச்சு சர்க்கரை. இப்போ நம்ம ஃபில்ட்ரு வச்சு அதே வானையில எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு இதுலேயே சேர்த்துக்கலாம். சூடாக இருக்குல்ல வானல், அப்படியே ஊற்றுறதுமே பாருங்க.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, ஏன்னா இதில் பாருங்கள் ரேஷன் அரிசி எல்லாமே கலந்துருக்கு, அதால் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இது ரொம்ப நம்ம மிட்டாய் பதம் அந்த மாதிரி வர வேண்டாம், லைட்டாக கம்பி பதம் வந்தாலே கரெக்டாக இருக்கும். நம்ம கலகல பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கல கல கலன்னு சத்தம் கேட்குதா? அவ்வளோதான், இது ஆறிடுச்சு. நம்ம சக்கரை பாவும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க அதில் போட்டு கிளறிக்கலாம். ஜீரா பதம் வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக ஒட்டும் இல்லையா, ஜீரா பதம் வந்துடுச்சு. நம்மளுக்கு இதில் காரம் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கடுகு, எண்ணெய் கடுகு போட்டு மிளகா பொடியும் உப்பு சால்ட் உப்பும் போட்டு கலந்து அது அந்த மாதிரி செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் யாருமே அதை சாப்பிட மாட்டாங்க, அதனால் ஜீரா பதத்துலேயே போட்டு செஞ்சிடலாம். நம்மளுடைய பாகு சரியாயிடுச்சு. இப்போ வந்து கீழே வேறு வேறு போயிடுச்சு. அப்படியே கிண்டிகிட்டே இருந்தோம்னா அப்படியே ஒயிட் கலரில் அப்படியே பூத்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாகு வந்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே கிளறி கிளறி விட்டா இந்த சக்கரெல்லாம் அப்படியே இதில் ஒரு மாதிரி பூ மாதிரி ஒரு லேயர் மாதிரி ஒட்டிக்கும். ஒட்டிடுச்சுன்னா அவ்வளோதான். இது நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், கெடாது சீக்கிரமாக, ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம மைதாவில் பண்ணுறத விட கோதுமை வந்து ரொம்பவே ஹெல்தி. அது நம்ம வீட்டிலே செஞ்சு தந்தால் ரொம்பவே பசங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் இந்த ரெசிபியை. ம் இங்கே பாருங்கள், பூத்துடிச்சா சக்கரெல்லாம் இந்த பதம் வரணும். இங்கே பார்த்தீங்களா, சக்கரை பூத்துக்குச்சு பழக தெரியுதா? இந்த பதம் வந்தால் தான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.